ஒருத்தர் பதவி ஏற்கிறாரு, என் உடல்நிலை கருத்து ரிசைன் பண்ணுறாரு, ரிசைன் பண்ணிட்டாருங்க. அவரை போய் நீங்கள் ரிசைன் பண்ண முடியாது, இருந்தால் யாரும் கட்டாயப்படுத்த முடியாதுங்க. அவர்னா சின்ன குழந்தையா நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு மாண்புமிகு பிரதமரோ இல்லை மாண்புமிகு உள்துறை அமைச்சரோ இல்லை வேறு யாருன்னா பேர் அழுத்தம் கொடுத்தாங்களா ரிசைன் பண்ணுங்கன்னு? எத்தனை கோயில் இடிச்சிருக்கீங்கன்னு சொல்ல முடியும், எத்தனை சர்ச்சுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க என்னால் சொல்ல முடியும், எத்தனை மசூதிகளுக்கு இந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். தமிழ்நாடு அரசு இங்கே கோயில் கட்டியிருக்கிறதா ஒன்று சொல்லுவோம், கோயில் கட்டுறது எங்கள் வேலை இல்லை. நாங்கள் வந்து முந்நூற்றம்பது பேர் திருமணம் பண்ணிவிட்டோம், நாங்கள் ஐநூறு பேருக்கு ஒரே மேடையில் வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அச்சதையை கொடுத்து சீர்வரிசலை கொடுத்து திருமணம் செய்து விட்டார். என்ன திமுக அறக்கட்டளையிலேருந்து கொடுக்குறீங்களா காசை? இல்லை சார் தோட்டத்தை வித்துட்டு வந்து கொடுக்குறாரா? ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷனில் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கிறப்ப அந்த திமுகவில் கூட்டணி கட்சியாக இருந்து எந்த கட்சி? விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்துச்சா இல்லையா? அன்றைக்கு பாஜக இணைச்சது இன்னைக்கு கசக்குதா? அதுதான் திரு edapadi அவர்கள் கேட்கிறாரு. thirumavalavan வந்து ஏன் திமுக கூட்டணியில் வந்து ஒட்டி கொண்டிருக்கிறான்றது நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி வந்து பணத்துக்காக பதவிக்காக கிடையாது. ஒன்ஸ் திருமா அண்ணன் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியே வைத்தால் வன்னியரசு அவர்களை தலைமையாக வைத்து thirumavalavan உடைய கட்சியை உடைப்பார்கள் திமுக. இது அவருக்கு தெரியும். காங்கிரசினோட கூட்டு சேர்ந்து தவெக போகிறோம், இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணியோட edapadi யோட நாங்கள் இணைய போகிறோம்னு மட்டும் ஒரு ஒரே ஒரு அறிக்கை மட்டும் சொல்ல சொல்லுங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்த நிமிடமே உடைக்கப்படும். இப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் edapadi அவர்களோட கூட்டணி வச்சோம், admk விழுங்கிட்டோம் நாங்கள்.
இன்னைக்கு அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக பாஜகவை சேர்ந்த திரு வி கே வெங்கடேசன் அவர்கள் வந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலே வந்து மிகவும் பேசும் பொருளானது வந்து துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களோட ராஜினாமா தான். இது வந்து அவரோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் ராஜினாமா பண்ணார்னு சொல்லப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் சேர்ந்த பெரும்பாலானவங்க என்ன சொல்கிறாங்க, அதில் ஒரு அரசியல் இருக்குது, இது ஒரு அழுத்தத்தின் பேரில் நடந்த ஒன்று, இது வேறு ஏதோ ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே என்ன தான் சார் நடக்குது?
இல்லை, இதில் வந்து அரசியல் திட்டம் மாதிரிலாம் இதில் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. அவர் வந்து ஏற்கனவே வந்து மார்ச் மாதத்தில் அவருக்கு ஒரு பைபாஸ் ஸ்டென்ட் வச்சுருக்காங்க. அவருக்கு ஏற்கனவே ரெண்டு விழாவில் மைக்கு மயங்கி விழுந்திருக்காரு. அவர் முதலுதவியெல்லாம் செய்யப்பட்டது. தன்னுடைய அரசியல் காரணங்களில் அவர் வந்து தொடர்ந்து செயல்படாத நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. மருத்துவ ரீதியாக அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பிரயாணம் பண்ணக்கூடாது, தொடர்ந்து நீங்கள் வந்து அவை நடத்துகிறப்ப அந்த டென்ஷன்லாம் இருக்குல்ல. இப்போ வந்து அந்த யஷ்வந்த் சர்மாவுடைய நீதிபதி குற்றம் சாட்டப்பட்டவர் மேல் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக ராஜ்யசபாலையும் ரோ மாநில லெவலையும் மக்கள் லெவலையும் ரெண்டுத்துலேயும் சேர்த்து ஒரு தீர்மானம் கொண்டு வர மாதிரி ஒரு ப்ராசஸ் போச்சு. நீதிமன்றத்துலலாம் வந்து எதிர்த்து கேள்வியெல்லாம் அவர் கேட்டார், என்ன அவங்களாம் சுப்ரீம் பவர் கொண்டவங்களா, அவங்களுக்கு வந்து அவ்வளோ பவர்ஸ் இருக்கா அவங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்களே சென்ட்ரல் நீதிபதிகள் இரண்டு பேர் கொண்ட அமர்வு கொடுத்ததுக்கெல்லாம் வந்து அதுக்கும் வந்து அவர் பெரிய ஒரு கண்டனத்தை வச்சார்.
ஆமாம்.
அதாவது ஒரு அணு உண்டு மாதிரிலாம் நீதிபதிகள் இங்கே செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து வச்சார். பல சர்ச்சைகள் அவர் மேலே இருக்குன்றதில் மாற்று கிடையாது. ஆனால் வந்து ரிசைன் பண்ணது அவருடைய தனிப்பட்ட ஒரு முடிவு. ஒருத்தர் வந்து நீங்கள் துணை ஜனாதிபதியாக எம்பிக்கள் வந்து தேர்தலில் வாக்களித்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கம்பல்சரியாக துணை ஜனாதிபதியில் சாவர வரை இருந்தே ஆகணுன்றலாம் எந்த கட்டாயம் கிடையாது. அவரே சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மீட்டிங்கில் அவரும் சொல்கிறார். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் நான் இருப்பேன், எனக்கு வந்து கடவுளுடைய அருள் இருந்தால். ஆனால் வந்து அவருக்கு வயதானவர், அவருக்கு வந்து அந்த வயது மூப்பு காரணமாக உடல்நிலை அவர்களுக்கு வந்து சரி வரல அப்படின்ற ஒரு காரணத்தை தான் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அவர் லெட்டர்லையும் சொல்லியிருக்கார், நான் வந்து மாண்புமிகு பாரத பிரதமராகட்டும், திரௌபதி முர்முன்ற ஜனாதிபதி ஆகட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் இணைந்து உங்களோட பணியாற்றுறதுல மகிழ்ச்சி. இந்த இந்தியா வந்து பதினோராவது இடத்துலேருந்து அஞ்சாவது இடத்துலேருந்து இன்னைக்கு பொருளாதாரத்தில் மூணாவது இடத்துக்கு வர சமயத்தில் நான் இந்த இந்த அமைச்சரவையில் இருந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்ட்டு ஒரு பதிவை சொல்கிறாரு. மோடிஜி அவர்களையும் அவர் வாழ்த்து வழி அனுப்புகிறார். அவரோட ட்விட்டரில் மோடிஜியும் வாழ்த்து வடிவமைக்கிறார். அவருடைய சேவைகள் மறக்க முடியாது, அவர் நீண்ட ஆயுளோட வாழ நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன் மோடிஜி அவர்களும் சொல்கிறார். இதில் அரசியல் காரணங்கள் என்னென்னா, எதிர்கட்சிகள் கூட வேலை என்ன, ஏதோ ஒன்று கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும். அதாவது அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும். பெகாசஸ் வச்சு நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க, ரபேலை வச்சு நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க, ஹிண்டன்பர்கை வச்சு நாடாளுமன்றம், ஏதோ ஒரு காரணம் வேணும்ல அவங்க நாடாளுமன்றத்தை முடக்கிறதுக்கு. இப்போ எதை எடுத்துக்கிட்டாங்க, பீகாருடைய தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியலை வச்சு நாடாளுமன்றத்தை முடக்குறாங்க. இப்போ ஜெகதீப் தம்பரை பற்றி நீங்கள் நீதி கொடுங்கன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தை முடக்கு நாடாளுமன்றத்தை முடக்கிறதுக்கான தேடுறாங்க. பெஹல்காம் முடிஞ்சு போச்சு, அதுக்கு எல்லா விஷயமும் சொல்லியாச்சு. பொது வழியில் எல்லாமே ஜெய்சங்கர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார், ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரஸ் மீட்டில் சொல்லிட்டார், எல்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து பெஹல்காம் சம்பந்தமாக மோடிஜி அவர்கள் பதிலளிக்கணும்னு வந்து நாடாளுமன்றத்தில் கேட்குறப்ப அதற்கும் வந்து மாண்புமிகு சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்றார். பிரதமர் இப்போ லண்டன் போயிருக்காரு, மால்தீவு போறாரு, இந்த மீட்டிங்லாம் முடிச்சு இந்த டூர்லாம் முடிஞ்சு அடுத்த மா அடுத்த வாரம் இங்கே வருவார். அப்போ நேரடியாக வந்து பிரதமர் இதற்கு பதிலளிப்பார். பதினாறு மணி நேரமும் வந்து மாநில மக்களவையிலையும் ஆறு மணி நேரம் மாநில லெவலுக்கான அனுமதி நம்ம கொடுக்குறோம், விரிவான விவாதத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அவங்க ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. எப்போதுமே நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு விவாதம் எடுத்துக்கிறோன்னா அதுக்கு ஒரு அட்டவணை வச்சுருப்பாங்க. இந்த அட்டவணைப்படி தான் போக முடியும். திடீர்னு போந்து அதெல்லாம் கிடையாது, நான் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறேன் இப்போதைக்கு இதை பேசுங்கன்னா நாடாளுமன்றத்தில் பேச முடியாது. காங்கிரஸுக்கான நாடாளுமன்றம் அது கிடையாது. நாடாளுமன்றத்தை எல்லா கட்சிகளும் இருக்குதுங்க. அதுக்கு ஒரு நாள் நாடாளுமன்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா கட்சி தலைவர்களும் உட்காந்து பேசுவாங்க. நாளைக்கு என்னென்ன அட்டவணையில் எடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த மசோதாக்கள் பாஸ் பண்ணணும், எந்தெந்த பில்லு வந்து முக்கியமான பில்ஸு, எது எது வந்து விவாதத்துக்குரிய பொருள், எது எது பாராளுமன்ற நிலைக்கு உள்ள சில விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை எது சப்மிட் பண்ண போகிறாங்கன்ற ஒரு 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 டைம் டேபிள் இருக்கும். அந்த டைம் டேபிள் படி ஒன் டு ஒன்னாக தான் போவாங்க. ஜீரோ ஹவர்ஸில் உங்களுக்கு பேச அனுமதிப்பாங்க. இதுதான் நாடாளுமன்றம் செயல்படுற விதம். இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பெகல்காமுக்கு பிரதமர் வந்து பேசணும்லாம் கிடையாது, நீங்களே இப்பயே எங்களுக்கு இதை எடுங்கன்றப்ப அவங்க அது ஒத்துக்க மாட்டேன்றப்ப மறுபடியும் இன்றைக்கி மூணாவது நாளில் நாடாளுமன்றத்தை முடக்கியிருக்காங்க. ஸோ பிரச்சனைகளையும் தீனியை தேடி தான் அலைகிறது தவிர, இப்போ ஜெக்தீப் தன்கர் வந்து ரிசைன் பண்ண உடனே தேர்தல் ஆணையத்துக்கு பிரதமர் ஏற்றுக்கிட்டாரு, மாண்புமிகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஏற்றுக்கிட்டாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு லெட்டர் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்த துணை ஜனாதிபதி தேர்தலை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகளை ப்ராசஸை இந்த தேர்தல் ஆணையம் பார்க்குது. அவ்வளோதான். இது ஒரு சாதாரண நிகழ்வுங்க. ஒருத்தர் பதவி ஏற்கிறாரு, என் உடல்நிலை கருத்து ரிசைன் பண்ணுறாரு, ரிசைன் பண்ணிட்டாருங்க. அவரை போய் நீங்கள் ரிசைன் பண்ண முடியாது இருந்தால் அவனு யாரும் கட்டாயப்படுத்த முடியாதுங்க. அவர்னா சின்ன குழந்தையா நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு மாண்புமிகு பிரதமரோ இல்லை மாண்புமிகு உள்துறை அமைச்சரோ இல்லை வேறு யாருன்னா பேர் அழுத்தம் கொடுத்தாங்களா ரிசைன் பண்ணுங்கன்னு.
அவர் ஓவர் நைட்டு திடீர்னு போகிறாரு, முர்மு அவர்களை சந்திக்கிறார், ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு ட்விட்டில் போடுறாரு. ஆக்சுவலாக வந்து ரூல் படி பார்த்தீங்கன்னா அவர் பிரதமரை வந்து கன்சல்ட் பண்ணியிருக்கணும், ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சர் கன்சல்ட் பண்ணிக்கணும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா கன்சல்ட் பண்ணிக்கணும், ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் கன்சல்ட் பண்ணிவிட்டு இதற்கான பிரீத்திங் பீரியட் கொடுக்கணும், அடுத்த ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிற வரையும் அவர் வெயிட் பண்ணணும். இதெல்லாம் ஒரு ப்ராசஸ். ஆனால் அவர் வந்து என்ன நினைச்சாரோ, அவருக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, இல்லாட்டி நம்மளால் வந்து செயல்படவே முடியாதுன்றப்ப வேறு நம்ம நமக்கு வேற என்ன நமக்கு உடல் ரீதியாக எதனா பிரச்சனை வந்துருப்போதுன்னு பயந்து ஓவர் நைட்டில் யாரையுமே கன்சல்ட் பண்ணாமல் திரௌபதி முர்முவை சந்தித்து கொடுத்துட்டு வந்து வெளியில் வந்து மாண்புக்கு ஜனாதிபதி அவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உள்துறை அமைச்சத்துக்கு அமைச்சு வைக்கிறேன், அதுக்கப்புறம் டிசிஷன் நம்ம என்ன எடுக்கலாம்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் ஜனாதிபதி லெட்டர் கொடுத்த அடுத்த நிமிஷமே வந்து ட்விட்டில் போட்டார். அப்போ அவரை நீங்கள் எப்படி தடுக்க முடியும்? ரூல் படி என்ன பண்ணுவோம், ஜனாதிபதிட்ட கொடுப்பீங்க. ஜனாதிபதி என்ன பண்ணுவார்னா உள்துறை அமைச்சகத்துக்கு அதை அனுப்புவாங்க, அமித்ஷாவிட்ட அனுப்புவாங்க. அவர் ஒரு ஒரு குழு போடுவார். பிரதமர், உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர், நிர்மலா சீதாராமன்லாம் ஒரு அஞ்சு ஏழு பேர் கொண்ட குழு உட்காந்து பேசுவாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவர் ஏன் ரிசைன் பண்ணணும்னு சொல்கிறாரு, இவருக்கு வேற என்ன பிரச்சனை இருக்கா, இதை நம்ம தீர்க்க முடியுமான்னு பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அவங்க சொல்கிற விஷயத்தை ஆக்கப்பூர்வமாக இருந்தால் ஏற்றுக்கிட்டு அடுத்த ஜனா துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிறவரை நீங்கள் இருங்க அப்படின்றது தான் ப்ராசஸ். இதுதான் ப்ராசஸ். ஆனால் அவர் எதுவுமே பண்ணல. அவருக்கு என்ன நினைச்சாரோ தெரியல, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனை அவர் உடலில் இருக்குன்றது வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையாக இருக்கலாம். அது அவருடைய தனிப்பட்ட லைஃப், அதில் போய் நம்ம சொல்ல முடியாது. என்ன வியாதி உங்களுக்கு, ஏன் ஓவர் நைட்டில் காலையில் நாலாம் ரா ராஜ்யசபா நடத்துறீங்க, மத்தியானம் ரிசைன் பண்ணிட்டு போறீங்கன்னு கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அது அவருடைய உரிமை. இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் தான் எந்த பதவி வேணும் வேணான்றதை சொல்ல உரிமை அவனுக்கு இருக்குது. அதனால தான் அவர் வந்து ஆர்டிகல் ஃபார்ட்டி டூவை மென்ஷன் பண்ணுறார். இந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி டூ படி நான் வந்து ரிசைன் பண்ணுறேன் அப்படின்றார். ஆனால் வந்து பொதுவெளியில் இப்போ இப்போ காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பெரிய உபச்சார விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஐந்து எம்பிஸ் வந்து ராஜ்யசபாலேருந்து முடிஞ்சு வெளியே போகிறாங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு உபச்சாரம் நடத்துறதுக்கு பிரதமர் அலுவலகம் ஒத்துக்குச்சு. ஆனால் ஜெக்தீப் தன்கருக்கு நடத்துறதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா அவர் முறைப்படி ரிசைன் பண்ணிட்டு போயிருந்தாருன்னா அவர் பெரிய உபச்சார விழா பண்ணுவாங்க. ஏற்கனவே விவி கிரி பண்ணியிருக்காரு, அவருடைய காலகட்டம் முடியறதுக்குள்ளேயும் ஆர் வெங்கட்ராமன் பண்ணியிருக்காரு, சங்கல் ஜெயசர்மா பண்ணியிருக்காரு, பெர ஷெகாவத் பண்ணியிருக்காரு, ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் வந்த பைரவன் சிங் ஷெகாவத் பண்ணியிருக்காரு, நாராயணன் பண்ணியிருக்காரு. இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னன்னா அவங்க ரிசைன் பண்ணது வந்து அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கிறதுக்காக பண்ணாங்க. இப்போ பைரவன் சிங் ஷெகாவத் ரிசைன் பண்ணது வந்து அவர் தேர்தல் நின்று தோத்ததுக்காக அவர் தார்மீக பொறுப்பெடுத்து அவர் ரிசைன் பண்ணார். இப்படி வந்து ஒவ்வொருத்தர் ரிசைன் பண்ணுறதுல நடக்கிறது தான். ஆனால் அவர் வந்து முறைப்படி ஜனாதிபதிட்ட சொல்லி அது பிரதமர் அலுவலகம் ஏற்றுக்கொண்டு உள்துறை அமைச்சகம் ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அது ஒரு டிசிஷன் எடுத்து ஆமாம் அது ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் பெரிய பெரிய உபச்சார விழாவுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இவர் அதுக்கான டைம் கொடுக்கல. அது என்னன்றது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதில் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஜனாதிபதிட்ட போறாரு, அட்டன் பண்றாரு, லெட்டர் கொடுக்குறாரு. அவங்க வந்து நான் என்னன்றது கன்சிடர் பண்ணி சொல்றேன்னு தான் சொல்றாங்க, அவங்க ஏற்றுக்கல.
முர்மு அவர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. உள்துறை அமைச்சர்கிட்ட விசாரிச்ச பிறகு தான் அவங்க வந்து தன்னுடைய கன்சர்னை சொல்லுவாங்க. ஆனால் லெட்டர் கொடுத்த மறு நிமிஷமே வந்து அவர் ட்விட்டில் போட்டார். ட்விட்டில் போட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பிரதமர் ஏற்றுக்கன்ட்டார், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து அவர் ரொம்ப அவசரமாக பண்ணதுனால இந்த பெரிய உபச்சார விழாவும் பண்ண முடியலன்னு அவங்க சொல்கிறாங்க. இதுதான் உண்மை.
இப்போ வந்து இந்த விஷயத்தை நீங்கள் கிளாரிஃபை கொடுத்துட்டீங்க. ஆனாலும் ஒரு பேச்சு அடிபடுது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுப்பார், பீகாரில் இருக்க நிதிஷ்குமார் தான் வருவார் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த அடுத்த துணை ஜனாதிபதியாக யார் வருவாங்க அப்படின்னு
இல்லை, இதெல்லாம் வந்து ஊடகங்கள் கையப்பட செய்திங்க. துணை ஜனாதிபதி யாராக இருந்தாலும் கத்திரிக்காய் முடிச்சா கடத்தருக்கு வந்தாங்க ஆகணும். துணை ஜனாதிபதி மே மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கிறார், இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்ந்தெடுக்கிறாங்களா, இல்லை ஜனாதிபதி முர்மு தேர்ந்தெடுக்கிறாங்களா? துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறது அவையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினருங்க. இப்போ மாநில லெவல்லையும் மக்களவையிலையும், மக்களவையில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர் இருக்கிறாங்க. மாநில லெவலில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சு உறுப்பினர் இருக்காங்க. இவங்க எல்லாம் ஓட்டு போட்டு தான் ஒன் தேர்ட் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி எண்பது ஓட்டு போடணும். அவங்க ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதில் வந்து ரகசியம் காக்கிறதுக்கு என்ன இருக்குது? எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க துணை ஜனாதிபதி ஆக போகிறாங்க, அவ்வளோதான். இது வந்து இவங்க ஆக போகிறாங்க, அவங்க ஆக போகிறாங்க. எப்படி இருந்தாலும் இப்போ பிஜேபி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஒருத்தர் நிப்பாட்டினாங்கன்னா காங்கிரஸ் சார்பாக ஒருத்தர் அவங்க நிப்பாட்டுவாங்க. எப்படி இருந்தாலும் நிப்பாட்டுவாங்க. ஓட்டெடுப்பு நடக்க போகுது. ஆ இப்போ வந்து ஓட்டெடுப்பே நடக்காம காங்கிரஸும் அந்த வேட்பாளரை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஓட்டெடுப்பு இல்லாமல் நேரடியாக கூட தேர்ந்தெடுக்கப்படலாம், வாய்ப்பு இருக்குது. அது என்னன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அறுபது நாட்களுக்குள்ள துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இப்போ தேர்தல் கமிஷன் சொல்லிட்டாங்க, நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா இப்போ யார் யார் வேட்புமனு தாக்கலாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளோதான்.
இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாடு அரசியலுக்கு வருவோம். இப்போ edapadi சுற்றுப்பயணத்தை பற்றி நம்ம நிறைய நேர்காணலில் பேசியிருக்கோம். இப்போ சமீபத்திய சுற்றுப்பயணத்தில் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவில் நிலத்தில் குடியிருக்கவங்களுக்கு வந்து அந்த நிலத்தை வந்து நாங்களே வந்து மீட்டு தருவோம், அதை வந்து அவங்களுக்கு உரிமையாக வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இந்த கோயில் நிலமான இதை பற்றி தான் ஆல்ரெடி edapadi பேசி அது வந்து ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சது. திமுகவில் வந்து அதை வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? பாஜக வந்து இதை எப்படி எடுத்துக்குது edapadi யோட கருத்தை?
இல்லை, edapadi அவர்கள் சொன்னது வந்து அந்த ப்ரொஜெக்ட் பண்ணதை விடங்க, கோயில் வந்து அறநிலைத்துறை சம்மந்தப்பட்டதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குங்க. இது யாருமே தலையிட முடியாதுங்க. இப்போ அறநிலைத்துறை எடுத்திங்கன்னா அறநிலைத்துறையில் ஒரு நூறுரூவா வருமானம் வருதுன்னா அந்த நூறுரூவா வருமானத்தில் பதினஞ்சு ரூபா அலுவல் பணிக்கு நீங்கள் செயல்படுத்தணும். மிச்சம் எண்பத்தஞ்சு ரூபா அந்த கோயிலை மேம்படுத்துறதுக்கான மட்டும்தான் செலவு பண்ணணும் ரூல். அப்படி மேம்பட்ட கோயிலாக இருந்தால் வைப்பு நிதியாக போகணும். இதுதான் ரூல். இதுதான் வந்து அறநிலைத்துறை ரூல். இதில் வணிக வளாகம் கட்டுறதோ அதை கட்டுறது இதை கட்டுறது சொல்றது இவங்க பண்ணிக்கிறாங்க. ரூல் அதுதான், அந்த ரூலை மீறி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் கல்விக்காக பண்ணுறப்ப கூட அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா admk பிரிவுலையும் கல்விக்காக சில கல்லூரிகள் கட்டியிருக்காங்க, dmk பிரிவுலையும் கட்டுறாங்க. நம்ம என்ன கேள்வி எங்களை மாதிரி ஆட்கள் பொது வழியில் வைக்கிறாங்கன்னா, அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வணிக வளாகங்களும் கோயில்களும் கட்டக்கூடாது, அரசாங்க பணத்தை எடுத்து தான் கட்டணும். அரசாங்கத்துக்குன்னு இப்போ கல்வித்துறை அமைச்சர் இருக்கார், யார்? மகேஷ் பொய்யாமொழி இருக்கார். உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் இருக்கார். கல்வித்துறைக்குன்னு ஐம்பதாயிரம் கோடி கிட்டத்தட்ட வந்து தமிழக அரசு ஒதுக்குது. அந்த ஐம்பதாயிரம் கோடி ஃபண்ட் எடுத்து தான் நீங்கள் காலேஜ் கட்டணும். அதுக்கு தான் அந்த ஃபண்டை ஒதுக்குறோம். அந்த ஃபண்டெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம், தொட மாட்டோம். கோயில் ஃபண்டை எடுத்துகிட்டு போய் கட்டுறன்றப்ப தான் ஒரு கேள்வி எழுது. அப்போ இந்த க இந்த இந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபண்ட் இல்லையா? இப்போ இவங்க ஆர்ட்ஸ் காலேஜாக திறக்கிறாங்க. ஆர்ட்ஸ் காலேஜ் திறந்துட்டா மட்டும் போதாதா? அதுக்கான விரிவுரையாளர்கள் போகணும்ல, பேராசிரியர் போகணும், அதெல்லாம் வேறு காலேஜ்லேருந்து இடமாட்டம் பண்ணுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃபாக அவங்க எடுத்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அவ்வளோ சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி தொகுப்பு நீதியாளர்களும் பகுதி நேர ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். இருபதாயிரம் பேருக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவங்கள வந்து பர்மனெண்ட்டுக்கு ஜாப் கொடுத்து அவங்க அரசாங்க ஊழியர் ஆக்கணும்னு தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் அந்த திமுக அரசு கொடுத்துச்சு. இருபதாயிரம் பேர் இன்றைக்கி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாகட்டும், பகுதி நேர ஆசிரியர்களாகட்டும், தொகுப்பு நில ஆசிரியர்களாகட்டும், கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்த்துங்கிறாங்க இருபதாயிரம் பேர். இன்றைக்கி வரையும் அவங்கள பர்மனெண்ட் ஆக்கல. இப்போ தான் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் ஆக்குறதா சொல்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. ஸோ தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை நீங்கள் பண்ணுங்க, தவிர அரசாங்கம் அறநிலைத்துறை இருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்து மற்றதுக்கு செயல்படுத்தக்கூடாது. அதனால தான் பாருங்கள், திருவண்ணாமலை வணிக வளாகம் கட்டினதை கோர்ட்டு ஸ்டே பண்ணிச்சு. திருச்செந்தூரில் வணிக வளாகம் ஒன்று பிளான் பண்ணாங்க, கோர்ட் ஸ்டே, எல்லாமே கோர்ட் ஸ்டே கொடுத்துரும். வணிக வளாகம் கட்ட முடியாது, ஏன்னா கமர்ஷியலாக நீங்கள் பண்ண முடியாது. வரும் கோயிலுக்கு வருமானம் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை அது கட்டினா கோயிலுக்கு வருமானம், கோயிலுக்கு வருமானம் தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி கோயிலுக்கு நிறைய வருமானம் இருக்குது. இன்னும் எங்கெங்கே வருமானம் வருமோ அதை கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்குறோம். நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் திமுக அரசாங்கத்துக்கு. திமுக என்ன சொல்கிறார், சேகர் பாபு நாங்கள் ரெண்டாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணிட்டோம், ஆயிரம் கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்னு சொல்கிறார். எல்லாம் கட்டியிருந்த கோயில் ஆல்ரெடி ப்ராசஸில் இருந்து ஆல்ரெடி வேலை நடந்திருக்க இடத்துல இவங்க போய் ஒரு வேலை பார்க்குறாங்க. இந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷத்தில் தமிழ்நாட்டில் இந்த இடத்துல திமுக ஒரு கோயில் கட்டியிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த கோயில் நாங்கள் கட்டியிருக்கோம்னு சொல்ல சொல்லுங்க. எதனா ஒரு கோயில் கட்டியிருக்காங்களா? தமிழ்நாடு அரசு சொல்கிறோம், நாங்கள் ஒரு கோயிலை கட்டியிருக்கோம். இந்த அறநிலைத்துறை பணத்தை எடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சுயம்பு கிடைச்சதா சொல்கிறாங்க, இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கிறதா சொல்கிறாங்க, இதனால் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் நாங்கள் கட்டுறோம், இதுக்கு இவ்வளோ பட்ஜெட் நாங்கள் ஒதுக்குறோம். கட்டுறாங்களா? மருதமலையில் முருகருக்கு வந்து நூற்றி எண்பது அடி சிலையில் முருகர் வைக்கிறேன்னு சொன்னார், வச்சுட்டாரா? திருவள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடி, அதை விட கலைஞர் சிலையை விட கலைஞர் பேனா விட நூற்றி எண்பது அடி, அதுக்கு மேலே வைப்போம் மதுரை மருதமலையில் வைப்போம்னு சொன்னாரா இல்லையா? மாண்புமிகு சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர் மருதமலை வச்சுட்டாரா? எல்லாம் பேச்சளவில். எதனா ஒரு திட்ட பணிகளை இந்த திமுக அரசாங்கம் செஞ்சிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. கோயில் சம்பந்தமா கல்லூரி கட்டுறான், வணிக வளாக கட்டுறதுல முந்தி வச்சுட்டு வராங்க. ஏன்னா அது பணம். ஒரு பில்டிங் இங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் கல்லூரி கட்டுறோம், எவ்வளோ ப்ராஜெக்ட் வேல்யூ ஆயிரம் கோடி, டக்கு நூறு கோடியே கூடிய அன்றைக்கே வந்துடுது, கல்லால் காசு வந்துடுது, அது ப்ராஜெக்ட். ஒரு கோயிலை கட்டினா கோயிலுக்கு சிவ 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 சிவசொத்து கொலநாசம், அது சேகர்பாபுக்கு தெரியும், அதனால தான் அது தொடாமல் இருக்கார் அவர். சிவசொத்து கொலநாசம், புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஆல்ரெடி குடமுழுக்கு இன்னைக்கு திமுகவிலேருந்து சேகர்பாபு இல்லைனாலும் அங்கே குடமுழுக்கு நடக்குமா இல்லையா? சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர் இல்லைனாலும் அங்கே கும்பாபிஷேகம் நடக்குமா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய மக்களோ அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்களோ அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சேர்த்து பண்ணாமல் இருப்பாங்களா? நீ திருச்செந்தூரில் நீங்கள் நானூறு கோடி ரூபா செலவு பண்ணி கும்பாபிஷேகம் தமிழக அரசா பண்ணிச்சு. சிவநாடார் பண்ணார் இரநூத்தி இரநூறு கோடி கொடுத்து, முன்னாடி வந்து முந்நூறு கோடி அவர் கொடுக்குறாரு. தமிழக அரசு அது சொந்த கண்டு அடிச்சு. நாங்கள் பாருங்க திருச்செந்தூரில் பெரிய கும்ப கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம், இவ்வளோ பேருக்கு நம்ம பண்ணிட்டோம். இதெல்லாம் சும்மா நம்ம கேட்கறது. கும்பாபிஷேகம் பண்ணுறது, குடமுழுக்கு பண்ணுறது, இது பண்ணுறது, அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனால் எத்தனை புதிய கோயில்களை நீங்கள் நிறுவினீர்கள்? ஆனால் எத்தனை கோயிலை நீங்கள் இடிச்சிருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். எத்தனை கோயில் இடிச்சிருக்கீங்க சொல்ல முடியும். எத்தனை சர்ச்சுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். எத்தனை மசூதிகளுக்கு இந்த கோயில் இந்த இந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். தமிழ்நாடு அரசு இங்கே கோயில் கட்டியிருக்கிறதா ஒன்று சொல்லுவோம், கோயில் கட்டுறது எங்கள் வேலை இல்லை, அப்போ நீங்கள் கம்முன்னு இருக்கணும், இதை பற்றி பேசக்கூடாது. அப்போ கோயிலுக்கான நிதியை எடுத்து கோயிலுக்கு பயன்படுத்தணும். உபரி நிதியை எடுத்து எந்தெந்த கோயில் வளர்ச்சி அடையாமல் இருக்கோ, எந்தெந்த கோயில் வந்து ஒரு வேளை விளக்க கூட ஏற்ற முடியாமல் இருக்கோ, ஆயிரத்தி இரநூறு கோயில் இருக்குன்னு ஒரு டேட்டா சொல்லுது. தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தி நாலாயிரம் கோயில் இருக்குது டோட்டலாக. சிவ சிவ வைணவம் சிவமும் எல்லாம் சேர்த்து முருகர் கும்பிட்றவங்களாம், விநாயகரை கும்பிட்றவங்க, சூரியனை கும்பிட்றவங்க, சன்மார்க்கன் நெறியில் சேர்ந்த ஆறு கடவுளையும் அம்மன்லேருந்து எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நாற்பத்தி நாலாயிரம் கோயில் இருக்குன்னு சொல்லுது. நாற்பத்தி நாலாயிரம் கோயிலையும் போய் சேகர்பாபு வந்து குடமுழுக்கு பண்ணிட்டாரா, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாரா? ஏதோ ஒரு பெரிய கோயில், அதுவும் பாருங்க, இச்சான கோயில்கிட்ட மட்டும் தான் ஒரு அட்டேஷன் கொடுப்பார். எங்கே போவார்? திருச்செந்தூர் போவார், திருப்பரங்குன்றம் போவார், பழனி போவார். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன கோயிலில் போயிட்டு சேகர்பாபு திரு அட்டேஷன் கொடுத்தாரு, எங்கன்னா படிச்சிருக்கீங்களா நீங்கள்? ம் எங்கன்னா ஒரு சின்ன கோயிலில் போய் இந்த கோயில் வந்து மேம்படையாக கட்டுறதுக்கான நிதியை நாங்கள் ஒதுக்கி இந்த கோயிலை வந்து சின்னதாக இருக்குது, மக்கள் அதிகமாக வராங்க, இதை நாங்கள் மேம்படுத்துறது பெரிய கோயிலாக கட்டணும்னு எங்கன்னா கட்டியிருக்காங்களா?
வந்ததே இல்லை அந்த மாதிரி
இவங்க அதிகபட்சம் என்ன பண்ணுறாங்க?
எதுவும்.
கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, குடமுழுக்கு பண்ணுறாங்க. அது எல்லாரும் பண்ணுறது தான். இந்த ஆட்சி இல்லைனாலும் எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட வருடம் கடுத்தவனும் கும்பாபிஷேகம் பண்ணுறது வந்து ஆகம விதி, அதை பண்ணி தான் ஆவாங்க. பண்ணாமல் இருப்பாங்களா? அது அதிகமாக பண்ணுறாங்கன்னா அதற்கான அழுத்தம் கொடுக்குறாங்க, ஃபண்டை கொடுக்குறாங்க. நான் கேட்குறது என்னன்னா, இருக்கிற கோயிலையே நீங்கள் பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து நாங்கள் சாதனை பண்ணோம் சாதனை பண்ணோன்னு சொல்கிறதே எங்களுக்கு வேண்டாம். புதுசு புதுசாக கோயில் கட்டுங்க தான் நாங்கள் சொல்கிறோம். அது இந்த கவர்மெண்ட் பண்ணுதா? அதை தான் நம்ம கேள்வி வைக்கிறோம்.
சரி, ஆனால் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, அதை வந்து கிளாரிஃபை கொடுத்துட்டீங்க, குடமுழுக்கு நடத்துனது. ஆனால் இப்போ இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு நாலரை வருஷம் திமுக ஆட்சி போயிட்டுருக்கு. முதல்வர் வந்து எல்லா மேடையிலையுமே வந்து நாங்கள் குடமுழுக்கு நடத்துனது தான் வந்து அவர் பிரம்மாண்டமாக சொல்கிறாரு. இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க இது வந்து எல்லாருமே பண்ணுறது அப்படின்னு. அதை மட்டும் ஏன் அவர் இவ்வளோ பெருசாக சொல்லணும்?
இல்லை, முதல்வருக்கும் குடமுழுக்கும் என்னங்க சம்பந்தம்? கடவுள் மறுப்பு கொள்கையோடருக்கும் குடமுழுக்கும் என்னங்க இதெல்லாம் சம்பந்தம் இருக்காங்க? அவர் அறநிலைத்துறை. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் குடமுழுக்கு அவர் பெருமை போயிட்டு இருக்கிறாருல, நீங்கள் சேகர் பாபு சொல்கிறாரு, நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் கோயில் குடமுழுக்கு போயிடணும். எதனா ஒரு குடமுழு விழாவுக்கு மாண்பு முதலமைச்சர் வந்திருக்காரா? எதனா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு அவர் தலைமை தாங்கி உள்ளே வந்து அந்த கும்பாபிஷேகம் மேலே இருக்க அந்த கலசல் மேலே தண்ணி ஊற்றுறப்ப நின்னாரா? மேட்டூர் அணை திறக்கிற திறக்கிறதுக்கு உடனடியாக போகிறாரா இல்லையா? ஒரு பட்டனை தொட்டு இங்கேருந்து ஒரு பட்டன் அழுத்தினாவே மேட்டூர் அணை திறந்துருங்க. இங்கேருந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டு மேட்டூரில் போயிட்டு பூ அள்ளி போட்டு திறக்க போகிறாரா இல்லையா? அப்போ உங்களை சுற்றி எவ்வளோ கோயில் ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே போ போய் மாண்பு முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்காரா? இல்லை இல்லை. அப்போ எதுக்கு இதை பற்றிலாம் அவர் பேசுகிறார்? இதை பற்றி பேசுறதுக்கான தார்மீக எந்த உரிமையும் மாண்பு முதலமைச்சர் கிடையாது. நீங்கள் தான் கடவுள் மறுப்பு கொள்கைகள் இருக்குன்றீங்க, தொண்ணூறு குட்டா அழிக்கிறீங்க, இந்து சமயத்தில் செய்கிற திருமணங்களை வந்து கொச்சைப்படுத்துறீங்க. நீங்கள் வாழ்த்து தமிழ் தமிழக தமிழக பண்டிகைக்கு இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல, வரிசையாக இந்துக்களுக்கு துரோகமான ஆட்சிகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்கள் மகன் வந்து சனாதனம் வந்து ஒரு கொசு, டெங்கு கொசு மாரி அழிக்கணுன்றாரு. நான் வந்து பியூரான ஒரு கிறிஸ்தவன் அலோலியா, நான் வந்து கிறிஸ்தவ பொண்ணை கட்டியிருக்கேன், நானும் இப்போ பியூரான கிறிஸ்தவன் சொல்லிட்டு பொது வழியில் சொல்கிறாரு. இது எல்லாம் நடக்குதா இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து கோயிலில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க? எதுவுமே பண்ண மாட்டாருங்க. இவ்வளோ ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல. இப்போ கூட நான் இன்னொன்று சொல்கிறேன், இது பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் வந்து இந்து அறநிலைத்துறை சபை சார்பாக நாங்கள் வந்து முந்நூற்றம்பது கோடிகளுக்கு இலவச திருமணம் பண்ணோம் அப்படின்னு மாற்றி அடிக்கிறார். பெரிய போஸ்ட் எடுத்து அது க ஸ்டாலின் வந்து அச்சதை போடுறார். அந்த அச்சதை போடுற அந்த திருமணத்துக்கான செலவு தமிழக அரசு தருதா?
யார் தருது? இந்த அறநிலைத்துறை தருதுங்க. இவங்க இந்த அறநிலைத்துறை பேரை விட்டுருவாங்க. நாங்கள் வந்து முந்நூற்றம்பது பேர் திருமணம் பண்ணிவிட்டோம், நாங்கள் ஐநூறு பேருக்கு ஒரே ஒரே மேடையில் வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அச்சதையை கொடுத்து சீர்வரிசலை கொடுத்து திருமணம் செய்து விட்டார். என்ன திமுக அறக்கட்டளையிலேருந்து கொடுக்குறீங்களா காசை? இல்லை சார் தோட்டத்தை வித்துட்டு வந்து கொடுக்குறாரா? இல்லை மா மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் சேனலை வித்து வந்து கொடுக்குறாரா? எல்லாம் அறநிலைத்துறையினுடைய பணம். ஊரா முட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என் பணத்தை எடுத்து நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் திருமணம் பண்ணி வச்சோம். இது சாதனையா? இது சாதனையாங்க? நீங்கள் மேனேஜர் வேலை பார்க்குறீங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு மேனேஜர் வேலை பார்க்குறீங்க. அங்கே பணம் இருக்குது, அதை எடுத்து வாங்கப்பா கட்சிக்காரெல்லாம் வா, எத்தனை பேர் கல்யாணம் நடக்கல எல்லாரையும் கூட்டு வா, எல்லாரும் மாண்பு முதலமைச்சர் தலைமையிலனா எல்லாம் கல்யாணம் ஆனவனும் வரான், கல்யாணம் ஆகாதவன் ஓடியாடுறான். சார் எனக்கு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கிறேன் சார், ஏன்னா முதலமைச்சர் தாலி எடுத்து கொடுக்குறாரு, தாலி கிடைக்குது, இப்போ பாத்திரம் கிடைக்குது, பண்ட பாத்திரம் கிடைக்குது, பாய் தலானி கிடைக்குது, எல்லா ஒரு அடிப்படை பொருளும் கிடைக்குதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த பணமும் எந்த பணம்? நாம் உண்டியில் போட்ட காசு, நம்மளுடைய தமிழர்களுடைய பணம். அது தமிழக அரசினுடைய சொந்தமான பணம் இல்லை. ஆனால் வெளியில பேர் பெத்த பேருனது சார் பாபு ஐநூறு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க, மாண்பு முதலமைச்சர் வந்து ஏழை பெண்களுக்கு ஒரு ஆயிரம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க. என் வீடு கல்யாணத்தை பண்ணது? என் வீடு பணத்தை தான் நீ கல்யாணம் பண்ணி வைக்கிற. இதை வந்து பொது வழியில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்.
சார் ஓகே, இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க. இப்போ அந்த சுற்றுப்பயணத்திலே பார்த்தீங்கன்னா edapadi வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கூட்டணியை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாரு. ஆப்போசிட்டில் இருக்க திமுக கூட்டணியும் வந்து என்டிஏ கூட்டணியை வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக வந்து vck விழுங்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு thirumavalavan என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து அவராக பேசலை, அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலே திமுக vck கூட்டணி எப்படி இருக்குது? thirumavalavan என்ன நிலைப்பாட்டில் இருக்காரு?
இல்லை, இப்போ வந்து vck வந்து திமுக விழுங்கிடும் அப்படின்ற பேச்சை edapadi அவர்கள் பொது வழியில் சொல்ல வேண்டிய காரணம் என்னென்னா, thirumavalavan ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், மதிமுக வைகோ ஆகட்டும், வேல்முருகன் ஆகட்டும், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஜவஹர்லால் ஆகட்டும், முஸ்லீம் லீக் கட்சியின் இருக்கக்கூடிய ஒரு நவாஸ்கனி ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க பொது வழியில்னா, பாஜக உள்ளே வந்துட்டால் அதிமுகவே அந்த கட்சி கபலீகரம் பண்ணிடும், இப்படி தானே வைக்கிறாங்க. இதே தானே அவங்க வைக்கிறது.
ம் எல்லாருமே சொல்கிறாங்க.
முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நல்லதோ கெட்டதோ அதிமுக இருக்கணும், இவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்க கபலீகரம் பண்ணிவிடும் அப்படின்றாங்க. நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம் அவங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நாடாளுமன்ற எலெக்ஷனு, ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷன், இந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் பாஜகவோட கூட்டணி இருந்த கட்சி எந்த கட்சி? திமுக. அஞ்சு வருஷம் வாஜ்பாய் கவர்மெண்ட் நடக்கிறப்ப திமுகவை வந்து பாஜக கபலீகரம் பண்ணிடுச்சா? கேள்வி வைப்போமா இல்லையா? சரி, இன்னொன்று வரேன். இப்போ விடு திருமாவளவனுக்கே ஒரு பதில் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷனில் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கிறப்ப அந்த திமுகவில் கூட்டணி கட்சியாக இருந்தது எந்த கட்சி? விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்துச்சா இல்லையா? அன்றைக்கு பாஜக இணைச்சது இன்னைக்கு கசக்குதா? அதுதான் திரு edapadi அவர்கள் கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதும் ரெண்டாயிரத்தி ஒன்றும் கூட்டணி வச்ச திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறப்ப பாஜக நல்ல கட்சி, இப்பொழுது மதவாத கட்சியா? கேள்வி வைக்கிறாரா இல்லையா? அதுக்கு பதில் சொல்ல முடியுதா? திராணி இருக்குதா அவங்க பதில் சொல்றதுக்கு? இப்போ நான் கேட்குறேன் இன்னொன்று, நான் சொல்றேன், திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை விழுங்கி கொண்டிருக்கிறது, விழுங்கும். thirumavalavan வந்து ஏன் திமுக கூட்டணியில் வந்து ஒட்டி கொண்டிருக்கிறான்றது நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி வந்து பணத்துக்காக பதவிக்காக கிடையாது. ஒன்ஸ் திருமாவளவனை வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியே வைத்தால் வன்னியரசு அவர்களை தலைமையாக வைத்து thirumavalavan உடைய கட்சியை உடைப்பார்கள் திமுக. இது அவருக்கு தெரியும், thirumavalavan உக்கு இது தெரியும், உடைப்பாங்க.
அதுதான் முழுங்கும். இன்னைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப சுற்றிலாம் போகல. நீங்கள் மதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு வைகோ அவர்கள் கட்சியை விட்டு வெளியே போகிறப்ப எண்பது மாவட்ட செயலாளரோட வெளியே போனார். கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் தீக்குளிச்சு செத்தான், பதினெட்டு உயிர்கள் போச்சு. பிரதான காரணம் என்ன சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களையே அடுத்த கட்ட தலைவராக கொண்டு வருவதற்கு திரு கலைஞர் விரும்புகிறார், அதற்கு நான் தடையாக இருப்பேன்னு சொல்லி வீண் பழி சுமத்தி அவர் உயிருக்கு நான் எல்டிடி மூலம் அச்சுறுத்தல் தரதுடன் வீண் பழி சுமத்தி என்னை வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி வெளியில போய் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாரா இல்லையா? நீங்க அடிச்ச அடிச்ச செவுத்துல அடிச்ச பந்து திருப்பி மறுபடியும் திமுக வந்துருச்சா இல்லையா? திமுக வந்துட்டு இப்போ முருகன்ஜி அவர்களும் எங்களுடைய மத்திய இணைய இணையமைச்சராக இருக்கக்கூடிய முருகன்ஜி சொல்றாரு, திமுக கூட்டணியில் ஒரு பெரிய கட்சியோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கோம், அது வந்து நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே மல்லை சத்யாவை வச்சு கட்சியை உடைச்சாங்களா இல்லையா? திமுக சொன்னாரா இல்லையா? நேற்று வரையும் சொன்ன மாதிரி எப்படி மாத்தையா வந்து விடுதலை கட்சி பிரபாகரனுக்கு ஒரு துரோகியோ எனக்கு ஒரு துரோகி மல்லை சத்யான்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு வந்து ம மல்லை சத்யா வந்து வெளியே போயிட்டு அங்க மதிமுகவை சேர்ந்த பல பேர் வந்து திமுக வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. மதிமுக இருக்கக்கூடிய பாதி பேர் ஏற்கனவே வந்து இன்னைக்கு இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய ஜோயெல்லாம் முன்னாடியே வந்துட்டாப்ல. நாஞ்சில் சம்பத்துலாம் எப்பயோ நாஞ்சில் சம்பத்து பேட்டியெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல மதிமுக பத்தி, அப்படியே நாராசமா பேசுறாரு அவரு. அந்த கட்சியை மெல்ல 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 திமுக விழுங்கி கொண்டிருக்கிறது. அது அது மறக்க முடியுமா? நீங்க ஒரே ஒரு எம்பி சீட்டை கொடுத்து முடிச்சிட்டாங்களா? திருச்சியில் ஒரு சீட்டை கொடுத்து முடிச்சிட்டாங்களா? நாலு எம்எல்ஏ கொடுத்து முடிச்சிட்டாங்களா? அந்த நாலு எம்எல்ஏவும் எந்த எம்எல்ஏ? திமுக எம்எல்ஏ தான். நான் மதிமுக தனிச்சு நின்று போட்டிட்டாங்களா? அப்போ இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை விழுங்குற வேலையை திமுக செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி இருந்துச்சு. இந்த கட்சியை ஆரம்பிக்கிறப்ப என்ன சொல்லுச்சு? குடும்ப ஆட்சியை உடைப்போம். கலைஞர் கொடுத்த டிவியில் வந்து டார்ச்சில் டங்குன்னு அடிக்கிறார். இதை நாங்கள் உடைச்சாக பண்ணணும், நாங்கள் வந்து இடதுக்கும் போக மாட்டோம் வலதுக்கும் போக மாட்டோம், மையத்தில் தான் போவோம் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாரு அவரு? கட்சி அவர் கூட சேர்ந்தவங்க எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டான். ஒருத்தக்கரான மக்கள் நீதி மையத்தில் அழகாக பிளான் பண்ணி எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு வித ப படத்தை காட்டி மக்களை மழுங்கடித்து தொண்டர்களாக்கி அவனுடைய வேலை வெட்டியை கெடுத்து அவனை எலெக்ஷன் நிற்க வச்சு அவன் காசை எழுந்த வச்சு இன்னைக்கு ஜம்முன்னு சீட்டை வாங்கிட்டு போயிட்டாரா இல்லையா? அவரு போயிட்டாரா இல்லைங்க? ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாரா இல்லையாங்க அவரு?
நான் இன்னைக்கு தான் போயிருக்காரு.
ஆ இப்போ ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாருன்னா இப்போ நீ மக்கள் நீதி மையன்ற கட்சியை விழுங்கியது யார்? திமுக. நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள் வந்து காங்கிரஸினோட கூட்டு சேர்ந்து தவெக போகிறோம், இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணியோட edapadi யோட நாங்கள் இணைய போகிறோம்னு மட்டும் ஒரு ஒரே ஒரு அறிக்கை மட்டும் சொல்ல சொல்லுங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்த நிமிடமே உடைக்கப்படும். உடைப்பாங்க, நான் சொல்கிறேன், உடைப்பாங்க. யாரோ ஒருத்தர் இந்த கட்சியிலேருந்து தூக்கிட்டு இப்போ மதிமுக உடைச்சாங்க பார்த்தீங்களா?
ம்
அலைய அழகாக மல்லை சத்யா தட்டி அப்படி தட்டி தூக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு கட்சியில் வந்து ஆள் இல்லாமல் திணறாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சொல்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியில் தேவையில்லாமல் வாங்கி கொடுத்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகன் ஆகட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர்கள் முத்தரசன் ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க? ரெண்டு கட்சிக்குமே போனது வாட்டி சீட்டு நாலு நாலு ரெண்டு ரெண்டு சீட்டுன்னு சீட்டு கொடுத்தாங்க, உங்களுக்கே தெரியும்.
ம்
ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க, எம்பி சீட்டு கொடுத்து எவ்வளோ பணம் கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஆளுக்கு ஒருத்தருக்கு பதினஞ்சு கோடி, ஒருத்தருக்கு பத்து கோடி, இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாங்க. அதை போய் இருபத்தஞ்சு கோடி நீங்கள் திமுகலேருந்து காசை வாங்கிட்டு கட்சியை அடமானம் வச்சிங்கன்னு பொது வழியில் எல்லாரும் சொல்கிறப்ப சண்முகம் அவர்களும் முத்தரசரும் பொது வழியில் என்ன சொல்கிறாரு, நாங்கள் திமுக கொடுத்த காசில் ஒரு ரூபா கூட செலவு பண்ணல, ஒரு டீ கூட வாங்கி குடிக்கல, இது மாண்பு தேர்தல் ஆணையத்துக்கு முறைப்படி கணக்கை கொடுத்துட்டோம். ஒரு வேட்பாளர் நாடாளுமன்ற எலெக்ஷன் நிற்கணும்னா அதிகபட்சம் அவங்க எண்பது லட்சம் தான் தேர்தல் விதிப்படி செலவு பண்ணணும். கம்யூனிஸ்ட் வந்து தேர்தல் விதிப்படி தான் செலவு பண்ணணும். ஏன்னா அது வந்து கட்சி வந்து கட்சியில் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு கூட சாப்பிட்டு எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை பார்ட்டி ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. பார்ட்டி ஆஃபீஸை அவர் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பணம் கொடுப்பாங்க அவங்க செலவுக்கு. இதுதான் கம்யூனிஸ்டோட விதி. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அப்போ ஒவ்வொரு காசையும் உண்டியல் குலுக்கி குலுக்கி சம்பாதிக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்தோம். சரி, ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் ஒரு கோடி செலவு பண்ணதே வச்சுக்கோ, எண்பது லட்சத்தை தாண்டி இருபது லட்சம் எக்ஸ்ட்ராவே கொடுக்குறோம். அப்போ நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க? நாலு கோடி தான் செலவு பண்ணியிருக்கீங்க. மிச்சம் இருபத்தொரு கோடி எங்கே? கேள்வி வைப்போமா இல்லையா? அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்தீங்களா நீங்கள்? இப்போ வெங்கடேசன் ஜெயிச்சாரா இல்லையா? திண்டுக்கல்ல ஒருத்தர் ஜெயிச்சாரா இல்லையா? கம்யூனிஸ்ட் சேர்ந்தவங்க நாலு பேர் ஜெயிச்சாங்களா இல்லையா? கம்யூனிஸ்ட் சேர்ந்தவங்க இந்த நாலு பேரும் வந்து ஓட்டு கம்யூனிஸ்டோடைய தொண்டர்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்களா? இல்லை இருபத்தோரு கோடி இருபத்தோரு கோடி பணத்தை வைத்துக்கொண்டு எப்படி thirumavalavan ஃபார்முலாவில் வந்து திமுக ஓட்டுக்கு பணம் கொடுத்த மாதிரி கம்யூனிஸ்டும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிச்சான்ற தெளிவை கேட்போமா இல்லையா? இருபத்தொரு கோடி எங்க? இருபத்தி இருபத்தஞ்சு கோடி வாங்கினு ஒத்துக்கிட்டீங்க, அவரே ஒத்துக்கிட்டார். நாங்கள் ஆமாங்க பத்து கோடி ஒன்று, பதினஞ்சு கோடி, இருபத்தஞ்சு கோடி வாங்கிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து அதுல இருந்து ஒரு டீ கூட குடிக்கலன்ட்டீங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய முறைப்படி நீங்கள் செலவு பண்ண வேண்டிய தொகை வெறும் எண்பது லட்சம். ஒரு கோடியே வச்சிருந்தா கூட நாலு கோடி செலவு பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் இருபத்தொரு கோடி எங்க இருக்குன்னு கேள்வி எழுமா இல்லையா? அப்போ எப்படி கம்யூனிஸ்ட் இங்கே நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க? நீங்க பொது வழியில மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். ஒன்று, அந்த இருபத்தொரு கோடியை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பிரிச்சுக்கிட்டாங்களா, இல்ல ஓட்டுக்கு இவங்க பணம் கொடுத்தாங்களா, இல்ல கட்சி நிதியில சேர்த்தாங்களா, தேர்தல் ஆணைய கமிஷன்ல என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்றது வெள்ளை அறிக்கை கொடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். dmk ஒன்றும் மறைச்செல்லாம் கொடுக்கல, நேரடியாக செக்காக இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறோன்னு சொல்லி தான் கொடுத்தது. dmk மேல நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் இவர்கள் அந்த இருபத்தஞ்சு கோடியை மற்ற திராவிட கட்சிகள் ஓட்டுக்காக பணம் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கு செலவு பண்ண மாதிரி செலவு பண்ணாங்களான்ற கேள்வி எழுதா இல்லையா? அப்புறம் நாங்கள் சுத்தமான கட்சி, தொழிலாளர் கட்சி, நாங்கள் தான் உலகத்திலே அப்பாட்டக்கார கட்சின்லாம் கம்யூனிஸ்ட் எங்கேயும் சொல்லக்கூடாதுன்ற இதோட பதிவு வைக்கிறேன். அப்ப மதிமுகவை விழுங்கி கொண்டிருக்கிறது, மக்கள் நீதி மய்யத்தை திமுக விழுங்கி விட்டது, தன்னுடைய அடிமை கட்சியாக கம்யூனிஸ்டை வைத்திருக்கிறது, கோடி கோடியாக கொடுத்து வச்சிருக்கா இல்லையா? மறுக்க முடியுமா? காங்கிரஸை பிச்சை எடுக்கிற கட்சியா வச்சிருக்கு. காங்கிரஸ் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு எதனா ஒரு கொடுங்க, பார்த்து போட்டு கொடுங்க, ஒரு பத்து சீட் நாங்கள் வென்றெடுத்துட்டு அப்படியே உங்களோட ஓட்டிக்கிட்டு வரோம் சொல்றாங்களா இல்லையா? அப்ப காங்கிரஸ் இங்கே கையேந்த நிலைமையில் தானே இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்திரா காந்தியும் திரு கலைஞர் அவர்களும் ஒன்னா போட்டிடுறப்ப நூத்தி பன்னெண்டு சீட்டு, நூத்தி பன்னெண்டு சீட்டு காங்கிரஸ், நூத்தி பன்னெண்டு சீட்டு திமுக நூத்தி பன்னெண்டு சீட்டு. என்னமா அவங்க உடன்படிக்கை? யார் அதிகமாக சீட்டில் வென்றெடுக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். ரெண்டு பேரும் தோத்து போயிட்டு எம்ஜிஆர் ஜெயிச்சுட்டு வந்தார் அப்ப, சரிங்களா? இன்னைக்கு அந்த மாதிரி கொடுக்க முடியுமா? இன்னைக்கு இவங்க கொடுக்கறத வாங்கிக்கிறாங்க. ஏற்கனவே ஜெயிச்ச ஈரோடு கிழக்கு தேர்தலில் உன்கிட்ட வந்து புடிங்கிட்டு போய் இவருக்கு திமுக ஆளா கொடுக்குறாரா இல்லையா? சாந்தகுமார் ஜெயிச்சாங்களா இல்லை ஈரோடு கிழக்குல? நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா?
பாயிண்ட் தான் புரியுது.
ஏற்கனவே காங்கிரஸ் கொடுத்த எம்எல்ஏவே பதினெட்டு பேர் தான், அதுலேயும் ஒன்றும் பிடிக்கிட்டார், ஈவி கே செல்வன் செத்து போயிட்டாருன்னு பிடிக்கிட்டு தேமுகலேருந்து வந்தார் அவர் சந்திரகுமார். சந்திரகுமாருக்கு அது போஸ்டிங்கை போட்டு அங்கே கொடுத்து திமுக எம்எல்ஏ ஆக்கிட்டாங்க. அப்போ இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸை விழுங்கி கொண்டிருக்கிறது தான் சொல்கிறது உண்மையாக பொய்யா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வெளியில் போகிறேன்னு சொன்ன மறு நிமிஷமே காலி ஆகிடும் அந்த கட்சி. இன்னைக்கு thirumavalavan பயப்படுறது அதுக்கு தான் பயப்படுறாரு. வெளியே போயிட்டா கட்சியை ஒன்றுமே எல்லாம் பண்ணுவாங்க தான் thirumavalavan பயப்படுறாரு, சரிங்களா? மற்ற கட்சிகளும் அதே தானே ப்ராசஸ். இதை தான் நம்ம சொல்கிறோம் தவிர இவர்கள் வந்து அதுதான் edapadi தெளிவாக சொன்னார், ஆடு நனைதேன்னு ஓனா கவலைப்படுதானு. எங்கள் கூட்டணியை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் edapadi அவர்களோட கூட்டணி வச்சோம், எட ஏடிஎம்கே விழுங்கிட்டோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி ஊரக உள்ள எலெக்ஷன்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தான் நாங்கள் வந்து தனிச்சு நின்னோம். இருபத்தொன்னில் அவங்களோட கூட்டணி போனோம், நாங்கள் நாலு சீட்டை வென்று எடுத்து நாலு எம்எல்ஏக்கள் போனாங்க. நாங்கள் அந்த கட்சியை விழுங்கிட்டோமா? என்ன பேச்சு இது? சும்மா ஏதோ ஒன்று பேசணும்லாம் பேசக்கூடாது. ஆனால் திமுகவுடன் யார் யார் கூட்டணி சேர்ந்தாங்களோ அந்த கூட்டணியை ஒன்று அந்த கட்சி தன்வசப்படுத்திவிடும், இல்லை மெல்ல மெல்ல அந்த கட்சியை விழுங்கிவிடும். இன்னைக்கு மதிமுக இருக்க ஒரு செவன்டி டு எயிட்டில நைன்டி பர்சன்ட் பேர் திமுக போயிட்டான். அப்போ மதிமுகவை திமுக விழுங்கிச்சா இல்லையா? நீங்க மறுக்க முடியுமா? மறுக்க முடியாதுல்ல. மக்கள் நீதி மையத்திற்கு எல்லாருமே மக்கள் நீதி மையம் தலைவரே அங்கே போயிட்டார். அப்போ அந்த கட்சியே அங்கே இல்லை, விழுங்கிச்சா இல்லையா?
சொல்லியிருந்தீங்க.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன அப்புறம் என்ன திமுக பாஜக விழுங்குதுன்னு தப்பான பரப்புரை செய்றீங்க. இதை தான் edapadi அவர்கள் சொல்றாரு.